ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையான முதல் டெஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா பெர்த் ஆடுகளத்தில் வந்து நடக்குது. இந்த ஆடுகளம் வந்து யூஸ்வலாகவே பார்த்தீங்கன்னா ஒரு பவுலர்களுக்கு ஃபேவராக தான் வந்திருக்கும். நார்மலாகவே வந்து இங்கே வந்து பவுன்ஸ் வந்து மற்ற கிரவுண்ட்ஸை கம்பேர் பண்ணும்போது அதிகமாக வந்திருக்கும். இப்போ இந்த இந்திய தொடருக்காக பார்த்தீங்கன்னா நல்லா பவுன்ஸ் ஆகுற மாதிரி தான் வந்து அந்த கிரவுண்டை வந்து வடிவமைச்சிருக்கதா வந்து சொல்கிறாங்க. அதனால் பேட்ஸ்மேன்கள் திணறுவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஆஸ்திரேலிய அணியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அவங்க வந்து 4 வேகப்பந்து வீச்சாளர்களோடு தான் வந்து உள்ளே வருவாங்க. ஒரு ஸ்பின்னரை மட்டும்தான் வந்து பயன்படுத்துவாங்க. நம்ம இந்திய அணியில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு வந்து 3 பிளேயர்ஸ் வந்துருக்காங்க. வாஷிங்டன் சுந்தர், அஸ்வின், ஜடேஜா. இந்த 3 பேரில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஜடேஜாவுக்கு தான் வந்து வாய்ப்பு வந்து இவ்வளோ நாள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த முறையும் அதே மாதிரி தான் வந்து நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்கிறாங்க. இதனால் தமிழக வீரர் ஒருத்தருக்கு வந்து வாய்ப்பு வந்து கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. கம்பீர் பார்த்தீங்க அப்படின்னா திட்டத்தை வந்து மாற்றிக்கிட்டே வந்திருக்காரு. அந்த வகையில் வந்து இந்த முதல் டெஸ்ட் மேட்சோட PLAYING 11 அப்படிங்கிறது ஒரு யூனிக்காக தான் வந்து இருக்க போகுது. rohit sharma வந்து இல்லை, சுப்மன் கில் வந்து இல்லை, KL ராகுல் வந்து ஓப்பனிங் வந்து ஆட போகிறாரு. இப்போதைக்கு வந்து virat kohli, ரிஷப் பண்ட் இவங்களை 2 பேரை மட்டும் நம்பி தான் வந்து டீம் வந்து இருக்குது. அந்த மாதிரி சூழலில் இந்திய அணியில் வந்து 3 வேகப்பந்து வீச்சாளர்கள் வந்து கண்டிப்பாக வந்து உள்ளே வருவாங்க. யார் யார் அப்படின்னா பும்ரா வந்து இருப்பார், சிராஜ் வந்து இருப்பார், ஆகாஷ் தீப், அப்படி இல்லைன்னா வந்து பிரசித் கிருஷ்ணா. இந்த 2 பேரில் யாராச்சும் ஒருத்தவங்க வந்து இருப்பாங்க. அந்த மாதிரி சூழலில் நாலாவதாக இன்னொரு பவுலிங் ஆப்ஷனுக்காக வந்து நிதிஷ்குமார் ரெட்டிக்கு வந்து கம்பீர் வந்து வாய்ப்பு வந்து கொடுக்க போகிறாராம். இவருக்கு வந்து 21 வயசு தான் வந்து ஆகுது. வாஷிங்டன் சுந்தரை வந்து ஆட வைக்கணும். பட் அவரை வந்து தூக்கிட்டு அவருக்கு மாற்றாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நிதிஷ்குமார் ரெட்டி வந்து PLAYING 11 வந்து ஆட போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. நிதிஷ்குமார் ரெட்டியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு மீடியம் ஃபாஸ்ட் பவுலரு. அதேமாதிரி இப்போ இந்தியா ஏவுக்கும் ஆஸ்திரேலியா ஏ அணிக்கும் நடந்த டெஸ்ட் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு சுமாராக தான் வந்து ஆடிருக்காரு. பெருசாக வந்து இவர் வந்து பர்ஃபார்ம்லாம் வந்து பண்ணலை. அதிகபட்சமாகவே வந்து 38 ரன்கள் மட்டும்தான் அடிச்சிருக்காரு. 4 இன்னிங்ஸில் பவுலிங் போட்டிருக்காரு. ஒரே ஒரு விக்கெட் மட்டும்தான் வந்து எடுத்திருக்காரு. அதே மாதிரி இவர் வந்து ஒரு 140 கிலோமீட்டர் வேகத்துலலாம் வந்து போடக்கூடிய பவுலர் வந்து கிடையாது. நார்மலான ஸ்பீடில் தான் வந்து பால் போடுவார். பட் இவரை வந்து ஏன் கொண்டு வராங்க அப்படின்னா இப்போ கண்டினியூஸாக வேகப்பந்து வீச்சாளர்கள் வந்து மாற்றி மாற்றி வந்து போட்டுகிட்டே இருக்கப்ப சீக்கிரம் வந்து டயர்ட் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி சூழலில் ஒரு ஆல்டர்னேட்டிவ் பவுலிங் ஆப்ஷனாக வந்து இவரை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு கம்பீர் வந்திருக்காராம். அப்போ வந்து ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக இவர் வந்து ஒரு 15லேருந்து 20 ஓவர் தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு மேலே இவர் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. மற்ற பவுலருக்கு வந்து ஒரு ரெஸ்ட் கொடுக்கறதுக்காக தான் இவர் இருப்பாரே தவிர இவரால் பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. பட் இவருக்கு மாற்றாக பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தர் மட்டும் உள்ளே வந்தார் அப்படின்னா அவருடைய ஹைட்டுக்கு அவராலேயும் வந்து பவுன்சர் பால் வந்து போட முடியும். ஸ்பின்னில் அவர் வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா குத்தி ஏற்ற முடியும். அதே மாதிரி பேட்டிங்லேயும் வந்து மிரட்டலாக வந்து ஆடுவார். ஆல்ரெடி வந்து ஆஸ்திரேலியா சுற்றுப்பயணத்தில் கடந்த முறைலாம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணிக்காக களமிறங்கி அபாரமாக வந்து வாஷிங்டன் சுந்தர் வந்து பேட்டிங் வந்து ஆடினார். அப்போ வந்து அந்த டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் சீக்கிரம் அவுட் ஆகிட்டாங்கன்னா வாஷி வந்து பேட்டிங்லேயும் கை கொடுப்பாரு, பவுலிங்கும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து ஸ்பின்னர் அப்படிங்கிற காரணத்தினால இவர் வந்து வேணால் நிதிஷ்குமார் ரெட்டியவே நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம், பேட்டிங் முடிஞ்சதை ஆடட்டும். பட் வந்து மேபி அவருக்கு வந்து விக்கெட் விழுந்துச்சுன்னா நல்லது தானே அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபாஸ்ட்டு பவுலிங் போடுறாரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக 21 வயசு ஆகக்கூடிய நிதிஷ்குமார் ரெட்டியை வந்து கம்பீர் பார்த்தீங்க அப்படின்னா PLAYING 11 வந்து கொண்டு வராராம். நன்றி.